பாராதைராய்டு வந்து எலும்பில் உள்ள கால்சியத்தை எடுத்துருது. அப்போ எலும்பு தேய்மானம் பிரச்சனை வரும்போது கால்சிட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் என்ன பண்ணுது, இந்த தைராய்டு என்ன பண்ணுது, சுரக்குது. இந்த தைராய்டு என்ன பண்ணுது, இந்த கால்சிட்டோனிங்கிற ஒரு ஹார்மோனை சுரந்து அந்த எலும்பில் இருக்கக்கூடிய கால்சியத்தை சரி செய்யக்கூடியது. அந்த பாராதைராய்டுக்கு எதிர்வினை உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கால்சிட்டோனிங்கிற ஹார்மோன். ஹைப்பர் பேரா தைராய்டிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன பண்ணுது அப்படின்னா, எலும்போட தன்மை அடர்த்தி ஆகுது. இந்த கால்சியம் அதிகமாக படிய படிய அந்த எலும்போட தன்மை அதிகமாக படிஞ்சு அது வந்து ஒரு அதாவது அந்த எலும்போட தன்மைகள் வந்து அதிகமாகும்போது ஒடிதல், அதாவது நொறுங்குதல் அல்லது உடைதல் அப்படி அளவுக்கு உருவாக்கும். இந்த பேராதைராய்டு வந்து மது அருந்துபவர்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு விளைவு ஏற்படுத்தும். என்ன அப்படின்னா, இந்த மது குடிப்பவர்கள் வந்து என்னென்னா பேராதைராய்டு வந்து போய் பாதிக்குது. அதால் என்ன பண்ணுது, இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட ஒரு கால்சியத்தை சம்மந்தப்பட்ட கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போய் எலும்பு தேய்மானமோ எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஆய்வியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க.